வாழ்க்கை என்பது கடல் போன்று. ஒன். விடுமுறை நாட்களில் குழந்தைகளுடன் உறவினர்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள். ரெண்டு. எப்போதும் எதிர்காலத்தை பற்றியே சிந்திக்காதீர்கள். முன்றி உறவினர்களை தங்களது வீட்டுக்கு வரச் சொல்லி முழு மனதுடன் அழைப்பு விடுங்கள். மான் சாலைகளில் நடக்கும்போது தலையை நிமிர்ந்து நடந்து செல்லுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்களை பார்த்தால் புன்னகை செய்து குடும்ப நலங்களை விசாரியுங்கள். ஐந்து. வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்க்கையை கழிக்காதீங்க. பிற்காலத்தில் உதவிக்கு யாரும் வராமல் மன நோயாளியாக ஆக நேரிடுமா? தங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களுக்கு பயனுடையதாக இருக்க வேண்டும். ஏழு. வாரம் ஒரு முறையாவது குடும்பத்துடன் அருகில் இருக்கும் கோயில்களுக்கு செல்லுங்கள். எட்டு. சொத்து, தங்கம் மற்றும் பணத்தை நினைத்து நினைத்து டென்ஷன் ஆகாதீங்க. ஆமே. ஒரு நாளைக்கு பத்து முறையாவது சிரிங்க. நான் பெரிய ஆள், எனது கட்டளைக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்க. இல்லையேல் உங்கள் மனைவி, குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், வேலையாட்கள் உங்களுடன் போலியாக தான் பழகுவார்கள். பதினொன்று. வங்கியில் பணத்தை சேர்ப்பதை தவிர்த்து முடிந்த அளவு தானம், தர்மம் செய்து புண்ணியத்தை சேர்க்க பழகிக் கொள்ளுங்கள். நன்றி. உங்களுக்கு உள்ளேயே ஒரு வட்டம் போட்டு வாழ்க்கையை வாழாதீங்க. பரிமுன்னி. இன்னும் சில நொடி, சில நிமிடம், சில நாட்கள், சில மாதம், சில ஆண்டுகளில் இந்த புண்ணிய பூமியை விட்டு போய்விடுவோம் என்ற எண்ணத்தில் வாழ பழகுங்கள். பதினான்கு. இந்த வீடு, சொத்து, கார், தொழில், பணம், செல்வாக்கு, உடன் பிறந்தவர்கள், சொந்தங்கள், வேலையாட்கள், அதிகாரம், பதவி இவை அனைத்தும் உங்களுடன் வராது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பதினைந்து. உடற்பயிற்சி, தியானம் செய்து உடலை பாதுகாப்பாக வையுங்க. பதினாறு. வாழ்க்கையில் ஒரு நோக்கம் வேண்டும். அது இல்லாமலேயே ஏனோதானோ என்று இருக்கக்கூடாது. பதினேழு. இதை பார்த்துவிட்டு இவள் முதல்ல கடைபிடிக்கிறாளா என்று நினைக்காதீங்க. எனக்கும் இந்த சிந்தனைகள் பொருந்தும். பதினெட்டு. இந்த ஆன்மா பூமிக்கு வந்த நோக்கம் என்ன என்பதை தெரிந்து சிந்தித்து செயல்படுங்கள். பெண், மண், பணம், காசு, துட்டு, மணி போன்றவற்றின் பின்னால் அலையாமல் நல்ல மனிதனாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் இல் வாழ்க்கை நல் வாழ்க்கையாக நிச்சயம் அமையும்.